வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பதினோராம் வகுப்போட சிறப்பு தமிழ் புத்தகத்தை பார்க்க போகிறோம். மேல்நிலை முதலாம் ஆண்டு ரீசெண்டாக நடக்கிற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் சிறப்பு தமிழ்லேருந்து வர கேள்விகளோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு டு எட்டு கொஸ்டின், ஒன்பது கொஸ்டின் கூட சில எக்ஸாம்ஸில் கேட்கப்படுது. நம்ம இப்போலேருந்தே அதை படிச்சுட்டே போனோம்னா லாஸ்ட் டைமில் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் சாட்டர்டே ஆர் சண்டே வீக்கெண்டில் சாட்டர்டே ஆர் சண்டேல சிறப்பு தமிழ் சார்ந்த வீடியோ பதிவிடப்படும். இது எதுக்குன்னா நம்ம இப்போத்துலேருந்தே படிச்சுட்டு போனோம்னா லாஸ்ட் டைமில் நமக்கு எக்ஸாம் டைமில் ப்ரெஷர் ஆகி சிறப்பு தமிழை படிக்கிற ப்ரெஷர் இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக மட்டும்தான். ஏன்னா சிறுதுளி தான் பெருவெள்ளம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ படிச்சுட்டே போவோம், லாஸ்ட்டில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கான இயலை பார்க்கலாம். ஃபஸ்ட் இயல் எடுங்க. ஃபஸ்ட் இயல் இயல் ஒன்று கவிதை இயல். கவிதை இயலில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா தமிழில் கவிதை மரபு, கவிதை மரபு எப்படி தோன்றுச்சு, அதுக்கடுத்ததாக அது எப்படி புது கவிதையாக மாற்றம் அடைஞ்சிச்சு, அதுக்கடுத்ததாக வந்த கவிஞர்கள் என்னென்ன பண்ணாங்கன்ற மாதிரி இந்த லெசனில் கவிதை சார்ந்த ஏ டு செட் டீட்டெயில்ஸை இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எதை படிக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த லெசனில், அதாவது அந்த உரைநடையோ செய்யுளையோ கொடுத்துருக்கிற நுழை முன்ன படிக்க வேண்டியது கட்டாயம். இந்த நுழை முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். <clears throat> தமிழ் தொன்மையான கவிதை மரபை கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், கல் தோன்றா மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடியே தோன்றிய தமிழ் மொழியோட கவிதை எடுத்துக்கிட்டோன்னா அதுவும் மிக தொன்மையானதாக தான் இருக்கும். ரொம்ப பழமையான வரலாறு இந்த கவிதைக்கும் இருக்கும். அடுத்த லைன் பாருங்க, இயற்கையோடு இயைந்த வாழ்வியல் அனுபவங்களை கவிதையில் முன்வைத்ததில் மற்ற உலக மொழிகளை விட மொழிகளை விட தமிழ் முதன்மை பெறுகிறது. ஆமாம், நீங்கள் தமிழோட பழமையான இலக்கியமான சிலப்பதிகாரத்தை கூட எடுத்துக்கோங்க. அதுலேயே இளங்கோவடிகள் என்ன பண்ணியிருப்பாருன்னா திங்கள், ஞாயிறு, மழை இந்த மூன்றையுமான இயற்கையை வாழ்த்திட்டு தான் செய்ய வாழ்த்திட்டு தான் அவரோட பாடலையே தொடங்கியிருப்பார், அவரோட காப்பியத்தையே தொடங்கியிருப்பார். ஸோ இந்த பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப வேலிடான பாயிண்ட் தான். இயற்கையோட இயைந்த வாழ்வியல் அனுபவங்களை கவிதையில் முன்வைத்ததில் மற்ற உலக மொழிகளை விட தமிழ் முதன்மை பெற்றது. அதாவது கிபி இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்திலே இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு இளங்கோவடிகள். அடுத்ததாக பாருங்க, அத்தமிழ் கவிதையின் ஊற்றிலிருந்து ஊற்றிலிருந்து சில துளிகளை பருகுவதற்காக கவிதையியல் என்னும் இப்பாடப்பகுதி அமைந்துள்ளது. இவ்வியலில் இடம்பெற்றுள்ள கவிதை ஒரு பார்வை என்னும் கட்டுரை கவிதையை சுவைக்கவும் படைக்கவும் தூண்டுகிறது. அடுத்ததாக நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸை நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை கொஞ்சம் நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு பாருங்கள், நாட்டுப்புற பாடல்கள் மக்கள் மொழியில் வாழ்க்கை நிகழ்வுகளை வாழ்க்கை நிகழ்வுகளை நமக்கு இசைக்கிறது. நாட்டுப்புற பாடல்களை என்ன சொல்லுவாங்கன்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது ஃபார்மேட் இல்லை, இப்படி தான் எழுதி வைக்கணும்லாம் இல்லை. நான் பாடுவேன், அதை பார்த்து இன்னொருத்தர் பாடுவாங்க, இப்படியே பாடிட்டே போவாங்களே தவிர அதுக்குன்னு ஒரு ஃபார்மேட்னு ஒன்றும் இல்லை. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள் மக்கள் மொழியியல் வாழ்க்கை நிகழ்வுகளை நமக்குள் இசைக்கிறது. அப்போது அன்றாடம் நடக்கிற நிகழ்வுகளை பற்றியும் அந்தந்த வட்டாரத்தோட வழக்குகளை வச்சுருந்தா அந்த நாட்டுப்புற பாடல்கள் அமையும். அதை தான் இந்த இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், சித்தர் பாடல்கள் மெய்யியல் சிந்தனை வளர்ப்பதாகவும் சித்தர் பாடல்கள் மெய்யியல் சிந்தனை வளர்ப்பதாகவும் இதுவெல்லாம் ஒரு பாயிண்ட். அடுத்ததாக பாருங்கள், தனிப்பாடல்கள் கருத்து கருவூலமாகவும் சொற்களஞ்சிய திறனை பெருக்குவதாகவும் அமைந்துள்ளன. இது ஒரு பாயிண்ட். தனிப்பாடல் என்னென்ன பண்ணுதுன்னா கருத்து கரு கருவூலமாகவும் விளங்குது, சொற்களஞ்சிய திறனை பெருக்குவதாகவும் அமைந்துள்ளது. அடுத்ததா சிற்றிலக்கிய பாடல்கள் அன்பின் மேன்மையை பேசுகின்றன. சிற்றிலக்கிய பாடல்கள் அன்பின் மேன்மையை பா பேசுகின்றன. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த நாட்டுப்புற பாடல், சித்தர் பாடல், தனிப்பாடல், சிற்றிலக்கிய பாடல் இது எல்லாமே நம்ம லெசன்ஸில் இருக்குது, இந்த இந்த பாடத்தில் இருக்குது. அதை நம்ம அதோட தோற்றம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, அதோட உதாரணமாக என்ன கொடுத்துருக்காங்கன்றதையும் இந்த லெசனில் இந்த பாடத்தில் நல்லா டீட்டெயில்டாகவே பார்க்க போகிறோம். இதை எப்படி கேட்கலாம்னா மேட்ச்சில் கொடுத்துட்டோம் இந்த பாயிண்ட்ஸை கேட்கலாம். ஸோ சிற்றிலக்கிய பாடல்கள்னால் அன்பின் மேன்மையை பேசுகின்றன. இது மாதிரி இந்த பக்கம் சிற்றிலக்கிய பாடல்களும் கொடுத்துட்டு இந்த சைடு அன்பின் மேன்மையை பேசுகின்றன. அடுத்து தனி பாடல்கள் கொடுத்துட்டு இந்த பக்கம் கருவூலம், கருத்து கருவூலம்னு கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த கொஸ்டினை மேட்ச்சில் கேட்கவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பாயிண்ட்டை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக என்னென்ன பார்க்க போகிறோம்னா இந்த பாடப்பகுதியில் இதில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் கவிதைகளின் வகைகளை அறிந்து கொள்ளுதல். இந்த பாடங்கள் மூலமாக இந்த பாடத்தின் மூலமாக தமிழ் கவிதைகளோட வகைமைகள், அதாவது வகைகளை அறிந்து கொள்ள போகிறோம். அடுத்ததாக தமிழ் கவிதையின் பன்முகப்பட்ட பாடுபொருள்களை புரிந்து கொள்ளுதல். அடுத்ததாக தமிழ் கவிதையின் உத்திகளை, அதாவது ட்ரிக்ஸ் ட்ரிக்ஸை பயன்படுத்துவது அறிதல். அடுத்து மரபு மற்றும் புது கவிதையை படை படைக்கும் திறன் பெறுதல். மரபு கவிதை எப்படி எழுதணும், புது கவிதை எப்படி எழுதணுன்ற ஸ்கில்ஸை நம்ம கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பாடப்பகுதியில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கவிதை ஒரு பார்வை, கவிதையை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததான் நாட்டுப்புற பாடல்களை பற்றி பார்க்க போகிறோம், தனி பாடல்களை பற்றி பாட பார்க்க பார்க்க போகிறோம். அடுத்து சித்தர் பாடல்கள், சிற்றிலக்கிய பாடல்கள், ஓவியப்பா அப்படின்னு இத்தனை விஷயத்தை இந்த பாடப்பகுதியில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கவிதை ஒரு பார்வையில் பாரதியார், அதாவது வந்து புது கவிதையை தோற்றுவிச்சா பாரதியாரை வரைக்கும் இந்த லெசனில் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு கவிதை ஒரு பார்வை. ஃபஸ்ட்டு பாருங்கள், எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை, நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணி வச்சுருக்கேன், அதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. டைம் இருந்தால் ஃபுல்லாக வாசிக்கிறதுனாலும் ஒரு டைம் வாசிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் என்ன சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மொழியின் மாண்பும் செறிவும் அழகும் அம்மொழியின் கவிதைகளை கொண்டே மதிப்பிடப்படுகின்றன. கொஸ்டின் எப்படின்னு கேட்கலாம். ஒரு மொழியின் மாண்பும் செறிவும் எதை கொண்டு, அம்மொழியின் எதை கொண்டு மதிப்பிடப்படுகின்றன? ஆன்சர் கவிதை. ஆன்சர் என்னன்னா கவிதை. கவிதை மேலே என்ன கொடுத்துருக்காங்க, கவிதை ஒரு மொழியின் மேன்மையான வெளிப்பாடு, மொழியின் அனைத்து கூறுகளையும் கொண்டு உருவாகும் கலை கவிதை போல வேறு எதுவும் இல்லை. என்னன்னா கவிதை தான் ஒரு மொழியோட, இப்போ நம்ம கவிதை எழுதுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கதையாக படிக்கிறத ஒரு பத்து பேராகிராஃபோட கருத்தை ஒரு நாலு வரி கவிதையிலே நம்மளால் சுருக்கி எழுத முடியும். அப்படி மேன்மை மிக்க வெளிப்பாடு தான் க மொழியோட மேன்மை மிக்க வெளிப்பாடு தான் இந்த கவிதை. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஒரு மொழியின் மாண்பும் செறிவும், ஒரு மொழியோட மாண்பும் செறிவும் அழகும் அம்மொழியின் எதை கொண்டு மதிப்பிடப்படுகின்றன? கவிதைகளை கொண்டு தான் மதிப்பிடப்படுகிறது. அடுத்ததா தனது கவிதை இலக்கியங்கள் இலக்கியத்தால் தான் உலக செவ்வி செவ்வியல் மொழிகளின் வரிசையில் வைத்து தமிழ் போற்றப்படுகிறது. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, பட் இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக சங்ககால கவிதைகள். இதுதான் நம்ம டாபிக் உள்ள எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதில் தான் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை பார்க்கலாம். சங்ககால கவிதைகள் தமிழரின் உயர்ந்த நாகரிக செழுமையை அடிப்படையாக அமைந்தவை. சங்க காலத்தில் இருந்த கவிதைகள் எதை அடிப்படையாக இருந்துச்சுன்னா நாகரிக செழுமை, அதாவது அகம் சார்ந்த புறம் சார்ந்த கவிதைகள். நம்ம புறநானூறு எடுத்துக்கிட்டாலும் சரி, அகநானூறு, இந்த மாதிரி புறம் சார்ந்த அகம் சார்ந்த பாடல்கள் மூலயமா நம்மளோட நாகரிக செழுமை, அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க, மக்கள் எப்படி இருந்தாங்க, அங்கே நாகரிகம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் நம்ம இந்த கவிதைகள் மூலயமாவே தெரிஞ்சுக்கிறோம். அதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அகம் புறம் சார்ந்த டீட்டெயில்ஸை பார்ப்போம். அகம் அகம்னா என்னன்னா மாந்தர் அகமானதில், அதாவது நம்ம உள்ளத்தில் இருக்கிற காதல், அன்பு, கருணை முதலான உணர்வுகளை வெளிப்படுத்துவதே அகத்திணை. அகத்திணைனா என்னன்னா காதல், அன்பு, கருணை முதலான உணர்வுகளை வெளிப்படுத்துவதே அகத்திணை.
அடுத்ததா புறத்திணை. புறத்திணைனா போர், அந்த மாதிரி விஷயத்த சொல்கிறது தான் வீரம், கொடை, புகழ், போர் இதெல்லாம் சொல்கிறது தான் புறம். அடுத்து புறம் என்ன சொல்கிறாங்கன்னா மாந்தர் புறவியலை கொண்டாடுகின்ற, நம்ம மனசில் இல்லாமல் வெளிப்படையாக கொண்டாடுகின்ற வீரம், கொடை, புகழ் இந்த மாதிரி விஷயங்கள் தான் புறத்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. முதலான பண்புகளை வெடுப்ப வெளிப்படுத்துவதே புறத்திணை. அகத்திணைனா நம்ம உள்ளத்திலிருந்து எழுகின்ற உணர்வுகள். எடுத்துக்காட்டாக காதல், அன்பு, கருணை முதலான உணர்வுகளை அகத்திணை என்றும், மாந்தருடைய புறவாழ்வில் கொண்டாடுகின்ற வீரம், கொடை, புகழ் முதலானவற்றை புறத்திணை என்றும் சங்க இலக்கியங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததா எக்ஸாம்பிளுக்கு வேற என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா அகம்புறம் சார்ந்த சங்ககால கவிதைகள் நமக்கு தெரியும். அகம் சார்ந்த கவிதைகள் அகநானூறும், புறம் சார்ந்த நூறை புறநானூறும்னு வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதை தான் என்ன சொல்றாங்கன்னா பத்து பாட்டு எட்டு தொகை என நூல்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. பத்து பாட்டு எடுத்துக்கிட்டோம்னா திருமுருகாற்றுப்படையில தொடங்கி பத்து நூல்கள் வரும். எட்டு தொகையில தொ எட்டு தொகை எடுத்தோம்னா நற்றிணையில தொடங்கி குறுந்தொகை இந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். எட்டு நூல்கள், இது எட்டு தொகை நூல்கள். பத்து நூல்கள் இருக்கிற தொகுப்பு பத்து பாட்டு நூல்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் இருக்கிற நூல்கள் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அகம் சார்ந்தது, புறம் சார்ந்தது, அகம் புறம் சார்ந்ததும் சொல்லலாம். இப்போ நம்ம பரிபாடல் எடுத்துக்கிட்டோம்னா பரிபாடல் அகம் சார்ந்த நூலும் சொல்லலாம், புகம் புறம் சார்ந்த நூலும் சொல்லலாம். அகம் சார்ந்த நூல்கள்னு தனியாக இருக்குது, புறம் சார்ந்த நூல்களும் தனியாக இருக்குது. அதை தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வகையாக பிரிச்சிருக்காங்கன்னு இந்த பேராகிராஃபில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பெரும்பாலும் இவை ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா ஆகிய பாவகைகளால் அமைந்தது. ஆசிரியப்பா, வஞ்சிப்பா ஆகிய பல பாவகை வகைகளால் அமைந்தவைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாருங்க, எட்டு தொகையில் ஒன்றான எட்டு தொகை நூல்கள்லாம் என்னென்ன சொல்லியிருக்கோம்னா நற்றிணை, குறுந்தொகை, பதிற்று பத்து, பரிபாடல், ஐங்குறு நூறு, அகநானூறு, புறநானூறு, இதெல்லாம் தான் எட்டு தொகை நூல்கள். அப்படிப்பட்ட குறுந்தொகையில் ஒரு பாடல் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, தலைவி மீது தலைவனோட அன்பு எப்படி இருக்குன்னா, ஒரு சிறகில்லாத ஒரு நாரை ஒன்று ஒரு கடற்கரையில் மீனை, ஐரை மீனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்குதான். அதையும் தலைவன் மீதான தலைவியோட அன்பையும் வச்சு இவங்க ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க டீட்டெயிலாக இந்த பாடலில் பார்ப்போம். இந்த பாடல் பாருங்கள். குணக்கடல் திரையது பறைதப நாரை திந்தோர் பொறையன் தொண்டி முன்றுறை ஐயிரை ஐயிரை மீன் இது ஆறிரை கணவந்தாங்கு சேயல் அரியோட் அரியோட் படத்தி நோயை நெஞ்சே நோயப்பலேயே. குறுந்தொகையில் நூற்றி இருபத்தெட்டாவது பாடல் இது. இதுக்கான பொருள் என்னன்னா, கீழக்கடை கீழ கீழக்கடலில் எழுந்த அலைக்கு அருகில் நின்ற முதுமையால் முதுமையால் சிறகிழந்த நாரை ஒன்று சேரனது மேல் கடற் மேல் கடற்கரையில் அமைந்த தொண்டி என்னும் நகரில் உள்ள பெறற்கரிய உணவாகிய ஐரை மீனை பெற வருந்திருக்கிறது. அதாவது கீழக்கடலில் முதுமையான சிறகு சிறகில்லாத ஒரு நாரை ஒன்று சேரனோது சேரனோடைய கடற்கரையான சேர மன்னருடைய துறைமுக நகரமான தொண்டியில் இருக்கிற கடற்கரையில் நின்று அதுக்கூட உணவாகிய ஐரை மீனை பெறுவதற்காக ஐரை மீன் கிடைக்குமான்னு வந்துட்டு இருக்குதான். அதே மாதிரி பெறற்கரியவளாகிய தலைவியை பெறும் பொருட்டு தலைவனும் நெஞ்சம் வருந்தி தலைவி வருவாங்களா வருவாங்களான்னு காத்துட்டு இருக்கிறாரு. இந்த பாடல் மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் தான் சொல்ல வராங்க. இது குறுந்தொகையில் கே இடம்பெற்றுள்ள ஒரு பாடல். குறுந்தொகையில் நூற்றி இருபத்தெட்டாவது பாடல். இது மாதிரி அன்பு, காதல் இதை பற்றி வந்தாலே இது என்ன பாடல்னா அகத்திணை சார்ந்த பாடல். என்னன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம், அகத்திணைனா என்னன்னா அன்பு, காதல், அன்பு, கருணை முதலான உணர்வுகள் வெளிப்பட்டால் அது அகத்திணை சார்ந்த பாடல். அப்போ இந்த பாடல் என்னன்னா அகத்திணை சார்ந்த பாடல் தான் இந்த பாடல். ஒரு தலைவனோட தலைவியோட வருகைக்காக காத்திருக்கிறான் தலைவன். அது எப்படி இவங்க உவமையாக சொல்லியிருக்காங்கன்னா, சிறகில்லாத ஒரு நாரை கடற்கரையில் நின்று ஐரை மீனை எதிர்பார்த்து வருந்தி காத்துட்டு இருக்குது. அதை தலைவனோடு ஒப்பிட்டு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாருங்க, நீரும் நிலனும் அப்படின்னு எட்டு தொகையில் ஒன்றான புறநானூறு. எட்டு தொகையில் ஒரு நூலான புறநானூறு. புறநானூரில் பா பாண்டியன் தலையாங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு குடப்புலவியனார் அறிவுரை கூறுவது அமைந்துள்ளதாக அமைந்த ஒரு பாடல். இந்த பாடலை நீங்கள் நைன்த்து புக்கிலே படிச்சிருக்கலாம். புறநானூறு பாடலில் குடப்புலவினார் இயற்றிய அந்த பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். அந்த பாடலை தான் இங்கேயும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றை உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, நீரும் நிலரும் புரணியோர் ஈண்டு உடம்பு முறையிலும் புடைத்தசினாரி. இது புறநானூரில் பதினெட்டாவது பாடல். இந்த பாடலோட ஆசிரியர் குடப்புலவியனார். அடுத்ததா இந்த பாடல் மூலியமா என்ன சொல்ல வருவாங்கன்னா, உணவை கொடுக்குறவங்க தான் உயிரை கொடுத்தவங்க, அதே மாதிரி நீரை சேமித்து வைக்கணுன்ற மாதிரி இந்த பாடல் மூலியமா சொல்லியிருப்பாங்க. நீரின்றி அமையாத உடல் குறித்து கூறி நீர்வளம் பெருக்க பாண்டிய மன்னனை அறிவுறுத்துகிறார். யாருன்னா குடப்புலவியனார். இது நைன்த் புக்லேயே வர பாடல். அந்த பாடலுக்கான பொருள் தெரிந்தாலே போதும். இதை எப்படி இந்த கொஸ்டின் இதை எப்படி கேட்கலாம்னா, யாருக்கு யார் அறிவுரை சொன்னதுன்ற மாதிரி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப ரேர் தான் இதை கேட்குறதுக்கு. அதனால் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். அடுத்ததாக அறநிலை கவிதைகள். அடுத்ததாக அறநிலை கவிதைகள். சங்க காலம்னு சொல்லப்படுற சங்க காலம்னா எப்போன்னு பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், சங்கம் மருவிய காலம். சங்க காலம்னா எப்போ எப்போனா கிமு, அதாவது கிமு மூணு போவா மூணுக்கு முன்னாடி இருக்கிற காலத்தை சங்க காலம்னு டிஃபைன் பண்ணுவாங்க. அதாவது கிமு மூணுலேருந்து கிபி மூணு வரலும், சாரி கிமு மூணுலேருந்து கிபி மூணு வரலும் இருக்கிற காலத்தை சங்க காலம் அப்படின்னு டிஃபைன் பண்ணுவாங்க. அதாவது சங்க காலம்னு சொல்லுவாங்க. இந்த கிபி மூன்றாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அமைந்த காலங்கள், அதாவது கிபி நாலுல என்ன சொல்லுவாங்கன்னா சங்கம் மருவிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கம் மருவிய காலத்தில் உருவானது தான் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல் எப்போனா சங்க காலத்துக்கு அப்புறம், அதாவது கிபி மூன்றாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் பாடப்பட்ட நூல் தான் பதினெண் கீழ்கணக்கு நூல். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மூலமாக அறங்களை கற்பிக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ் இலக்க தமிழ் மொழியில் எடுத்துக்கிட்டோம்னா பதினெண் கீழ்கணக்கு நூல், பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னு வரும். எட்டு தொகையும் பத்து பாட்டும். என்னதுன்னா எட்டு தொகையும், ஒரே நிமிஷம், எட்டு தொகையும் இந்த இடத்துல போடுவோம். என்னன்னா எட்டு தொகையும் எட்டு தொகையும் பத்து பாட்டும் எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினெண் மேற்கணக்கு நூல், பதினெட்டு மேற்கணக்கு நூல்கள். அடுத்து இந்த திருக்குறள், மூதுரை இதெல்லாம் இருக்குங்களா, திருக்குறள் இதெல்லாம் பார்த்தோம்னா பதினெண் கீழ்கணக்கு நூல். இந்த பதினெண் மேற்கணக்கு நூல் மேக்சிமம் சங்க காலத்திலே உருவானவை. அதாவது கிபி மூணு, கிபி மூணு டு கிமு மூணு டு கிபி மூணு சங்க காலத்தில் உருவானவை இந்த எட்டு தொகை பத்து பாட்டு பாடல்களும். சங்க மருவிய காலத்தில் உருவானவை இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இப்போ இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றி இப்போ பார்க்கலாம்.
என்னன்னா சங்கம் மருவிய காலத்தில் எழுந்த, சங்கம் மருவிய காலம்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வரப்பட்ட எழுதப்பட்ட பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வாழ்வியல் அறங்களை கற்பிக்கப்பட்டவை. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே அறநூல்கள், அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னா எல்லாமே நன்னெறியை போதிக்கக்கூடிய நூல்கள். அதாவது நாலடியார், நான்மணிக்கடிகை, திருக்குறள் போன்ற இன்னா நாற்பது, இனியவை நாற்பது போன்ற பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே அறநூல்கள். திருக்குறளும் ஒரு அறநூல் தான். என்னன்னா அறத்தை கற்பிக்கின்றன, அதை தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. அறங்களை கற்பிப்பவை இவை. வெண்பா இவை வெண்பா எனும் யாப்பு வகைமையில் அமைந்தவை. அறநூல்கள் பெரும்பாலும் எதில் அமைக்கப்பட்டிருக்குன்னா வெண்பாவால் அமைக்கப்பட்டிருக்கும். அதோட யாப்பு வகை, யாப்பு வகைன்னு பார்த்தோன்னா அந்த பாடல்களோட வடிவங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா வெண்பாவோட ஓசையிலும் வடிவத்திலும் வெண்பா மாதிரி இருக்கும். அதுதான் அறநூல்கள். அடுத்ததா உலகளாவிய அறிஞர்கள் ஒப்பற்ற நூல் என ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருக்குறள். நம்ம முன்னாடியே பார்த்தோம், திருக்குறளும் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் தான். திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பதுன்னு பதினெட்டு நூல்கள் இருக்குது. இந்த பதினெட்டு நூல்களும் என்னன்னா அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள்னு சொல்லப்படுது. அடுத்ததா காப்பிய கவிதைகள். இந்த ஃபஸ்ட்டு பதினெண் மேற்கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு அப்புறமா வந்த நூல்களை என்ன சொல்கிறாங்கன்னா மன்னர்களை பாடிய காப்பிய கவிதைகள். அடுத்ததாக என்ன பார்க்க போறோம்னா காப்பிய கவிதைகள். மன்னர்களை பாடிய காலம் மாறி குடிமக்களை மன்னர்களை பாடிய காலம் மாறி குடிமக்களை கவிதையின் பாடுபொருளாக கொண்டு எழுந்தவை தமிழ் காப்பியங்கள். ஆமாம், நம்ம சிலப்பதிகாரத்தை கூட என்ன சொல்லுவோம்னா குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா குடிமக்களான கோவலனும் கண்ணகியும் ஒரு மன்னரையோ வேறு கடவுளையோ யாரையும் தலைவனாக ஏற்றுக்கொள்ளாமல் சாதாரண ஒரு மனிதனை குடிம குடிமகனான கோவலனையும் கண்ணகியும் காப்பிய மாந்தர்களாக வைத்து பாடப்பட்டமையால் சிலப்பதிகாரத்தை நம்ம குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு அழைக்கிறோம். அதை தான் சொல்லியிருக்காங்க இங்கேயும். மன்னர்களை பாடிய காலம் மாறி குடிமக்களை கவிதையின் பாடுபொருளாய் கொண்டிருந்தவை தமிழ் காப்பியங்கள். தமிழ் காப்பிய கவிதைகள் காதல், வீரம், அறம் என அனைத்தையும் பாடிச் செல்கின்றன. காப்பிய கவிதைகள் காதல், வீரம், அறம் என இவ இதையெல்லாம் பாடி செல்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பாருங்க, மாந்தர் அறமே நிலையானது என்பதனை குறிக்கும் மணிமேகலை காப்பியத்தில் அமைந்துள்ள கவிதை இங்கு நோக்கத்தக்கது. மணிமேகலை என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியாக துறவும் பூண்டுருவாங்க. மாதவி கோவலனோட மகளான மணிமேகலை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அட்சய பாத்திரம் கிடைக்கும், அட்சய பாத்திரம் ஒன்று கிடைக்கும். அது அதன் மூலயமா என்னன்னா அல்லல்ல குறையாது, சாப்பாடு உணவு இருந்துச்சுன்னா அதை எடுக்க எடுக்க உணவு இன்னும் வந்துட்டே இருக்கும். கடைசியில் அவங்க அறச்சாலையில் போய் அந்த பணியை, அதாவது அறச்சாலையில் சிறைச்சாலையை அரைச்சா அறச்சாலையை மாற்றுவாங்க. அது குற்றம் செஞ்சுட்டு தண்டனை கொடுக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் உணவிட்டு மகிழ்ந்தவங்க தான் இந்த மணிமேகலை. அப்படிப்பட்ட மணிமேகலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா இவங்க மாந்தருக்கு அறமே அறமே நிலையானது என்பதை குறிக்கும் காப்பியம் மணிமேகலை காப்பியம். மணிமேகலை இது ஒரு பௌத்த காப்பியம். மணிமேகலை பௌத்த காப்பியம். சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கிற ரெண்டு வரிகள் கொடுத்துருக்காங்க. இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வளவிய வான் பெரும் செல்வமும் நில்லா புத்தேல் உலகம் புதல்வரும் தாரார் மிக்க அறமே விழுந்துணை ஆவது. அப்போ இந்த அறம் தான் எல்லாத்துக்கும் துணை அப்படின்ற மாதிரி இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. காப்பிய கவிதைகளுக்கு அடுத்ததாக இயற்றப்பட்ட கவிதைகளோட பாடுபொருள் என்ன என்னன்னு பார்த்தோன்னா பக்தி கவிதைகள். காப்பிய கவிதைகள் அடுத்ததாக வந்த கவிதைகள் என்னன்னா பக்தி கவிதைகள் கடவுளை நோக்கியே அமைந்திருந்தது. இந்த காப்பிய கவிதைகள் எல்லாத்தோட தலைவராக பக்தி கவிதைகள், அதாவது வந்து இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா பக்தி கவிதைகளுக்கு பெரிய புராணத்தை சொல்லலாம். அதுக்கடுத்து அறுபத்தி மூணு நாயன்மார்களோட பாடல்களை சொல்லலாம், ஆழ்வார்களோட பாடல்களை சொல்லலாம். இதெல்லாம் தான் பக்தி கவிதைகள். இதை பற்றின எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பெருசாக இன்னும் டீட்டெயில்ஸ் இல்லை இதில். அடுத்ததாக இலக்கிய அடுத்ததாக சிற்றிலக்கிய கவிதைகளை பார்க்க போகிறோம். பக்தி வழியே பயணித்துக் கொண்டிருந்த தமிழ் கவிதைகள் பின்னர் சிற்றிலக்கியங்கள் என்னும் விமர்சன பாங்கு கொண்ட புதிய வடிவில் மக்களிடம் பேசத் தொடங்கின. சிற்றிலக்கியங்கள் வடிவங்கள் என்னென்னு இதில் கொடுத்துருக்காங்க. கோவை, உலா, அந்தாதி போன்றவை கடவுள், அரசன், சிற்றரசர்கள், வள்ளல்களை புகழ்ந்தன. அப்போது இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்க வாய்ப்பு அதிகம். சிற்றிலக்கிய வடிவங்களான கோவை, உலா, அந்தாதி போன்றவை கடவுள், அரசன், சிற்றரசர்களை, வள்ளல்களை புகழ்ந்தாங்க. எனினும் பல்லு, இதுவும் முக்கியமான கொஸ்டின். லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் கூட பல்லு சார்ந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பல்லு, குறவஞ்சி போன்றவை எளிய மக்களோட பல்லுன்றது பள்ளர் இன மக்களோட வாழ்க்கை முறை, அதாவது உழவர்கள் பற்றின வாழ்க்கை முறையை இந்த முக்கூடற் பள்ளு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து குறவஞ்சி, திருக்குற்றால குறவஞ்சி இருக்குது. இந்த குறவஞ்சி மூலமாக குறத்தி பெண், அதாவது குறத்தி பெண் போய் ஒருத்தருக்கு குறி சொல்லுவாங்க. அதை பற்றின சாதாரண மக்களை பற்றின வாழ்வியலை இந்த சிற்றிலக்கியங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோன்னா தனிப்பாடற் கவிதைகள். புலவர் பெருமக்கள் தன் கவி புலமை காட்ட நல்லதொரு களமாக தனிப்பாடல் பயன்பட்டன. அதாவது சிலேடை, சிலேடையை வேற என்ன சொல்லலாம்னா இரட்டூர் மொழிதல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரே பாடுபொருளை வச்சு ரெண்டு வகையான பொருள்களை பற்றி பாடுவாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக விடுகதை, சொற்புதிர் போன்ற சிந்தைக்கு விருந்தாகும் வகையில் புலவர் பெருமக்கள் பாடி சென்ற பாடல்களை தனிப்பாடு திரட்டுகளாக தொகுத்து வச்சிருக்காங்க. என்னன்னா தனிப்பாடல் திரட்டுனா பல்வேறு காலங்களில் வந்த பல்வேறு புலவர்களால் பாடப்பட்டது தான் இந்த தனிப்பாடல் கவிதைகள். இது இரட்டூர் மொழிதலாகவும் விடுகதையாகவும் சொற்புதிராகவும் போன்ற சிந்தைக்கு விருந்தாகும் வகையில் பாடி வச்சிருக்காங்க. அடுத்ததாக என்னதா தமிழ் கவிதையின் மரபு வடிவம், அதை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் யாப்பிலக்கணத்தின்படி எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை ஆகிய கூறுகளுடன் அமைந்த பாவினங்களை தான் மரபு பாடல் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு செய்யுள் கவிதை எடுத்துக்கிட்டோம்னா அதில் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை எல்லாமே கரெக்டாக சாட்டிஸ்ஃபை ஆயிருந்தால் மட்டும்தான் அது அந்த காலத்தில் தமிழ் கவிதைன்னு ஏற்றுப்பாங்க. சப்போஸ் சீரில் ஏதாச்சும் த தவறுதல் இருந்தாலோ அடி தொடையில் ஏதாச்சும் தவறுதல் இருந்தாலோ அதை கவிதையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படி பிழை இல்லாமல் யாப்பிலக்கணத்துக்கு கட்டுப்பட்டு எழுதப்பட்ட கவிதைகள் தான் மரபு கவிதைகள். யாப்பிலக்கணத்தோட யாப்பிலக்கணத்தை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி, யாப்பிலக்கணத்துக்கு கட்டுப்படுற மாதிரி எழுதப்பட்ட கவிதைகளை மரபு கவிதை என்கிறோம். இது பெரும்பாலும் என்னன்னா வெண்பா, ஆசிரியப்பா, வெண்பாவோட ஓசை செப்பல் ஓசை, அதுக்கான சவுண்ட்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். அந்த பாடலோட சவுண்ட்ஸ் அதாவது வந்து ஒலி வேற மாதிரி இருக்கும் படிக்கும்போது. அடுத்து ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா முதலிய மரபார்ந்த பாவினங்களும் கன்னி, சிந்து, தெம்மாங்கு, கும்மி போன்ற இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வச்சு யாப்பிலக்கணத்தோட யாப்பிலக்கணத்துக்கு கட்டுப்பட்ட எழுதப்படுற கவிதைகளை தான் நம்ம மரபு கவிதை அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்போது இலக்கண முறைப்படி யாப்பிலக்கணத்துக்கு கட்டுப்பட்டு இந்த விஷயத்தெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அசை, சீர், தலை, அடி, தொடை இது எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு ஓசை, வெண்பா, ஆசிரியப்பா, நீதி நூல்கள் அதாவது அறநூல்கள் எடுத்துட்டா ஆசிரியப்பால தான் முடியும். அடுத்து வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, கன்னி, சிந்து, தெம்மாங்கு போன்ற இது எல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் அது மரபு கவிதை அப்படின்னு ஏற்றுக்கொள்வாங்க, கவிதைன்னே ஏற்றுக்குவாங்க அந்த காலத்தில். அடுத்ததா அடுத்ததாக என்ன பார்க்க போறோம்னா புதிய வடிவ முன்னெடுப்புகள்.
புதிய இந்த மரபு கவிதைக்கு அடுத்து வந்தது தான் புது கவிதை. இப்போ பாருங்க, இதை பற்றி யாருன்னா தொல்காப்பியர் ஒரு டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. காலத்திற்கு காலம் செய்யுள் வடிவில் மாற்றங்கள் நேரலாம். தமிழ்மொழி வளர்ச்சிக்கு இத்தகைய மாற்றங்கள் பயன்படுமானால் அவற்றை ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை. காலத்துக்கு காலம் ஏதாச்சும் மாறிட்டே தான் இருக்கும். அப்படி நம்மளும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அப்படி ஆகிட்டே இருந்தால் அதை நம்ம ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை அப்படின்னு சொல்றது யாருன்னா த தொல்காப்பியர். அவரோட பாடல் வரி ஒன்று கொடுத்துருக்காங்க. விருந்தே தானும் புதுவதே புனைந்து யாப்பின் மேற்றே. விருந்து என்பதே புதுமை. தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பார்னா, இதுக்கு முன்னாடி நம்ம நார்மல் ஸ்கூல் புக்ஸ்லேயே வந்திருக்கோம், விருந்து என்பதனை புதுமை. இது மட்டும் இல்லாமல் விருந்தினர் என்பவர் புதுமையானவங்களை தான் விருந்தினர்னு சொல்லணும். நம்ம சொந்தக்காரையோ இதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சவங்களையோ நம்ம விருந்தினர்னு சொல்லக்கூடாது. முன்பின் தெரியாத புதியவர்களை தான் நம்ம விருந்தினர்னு சொல்லணும்னு அந்த தொல்காப்பியர் தொல்காப்பியரோட பாடல், அதாவது ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற பாடல் நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். இதுலேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. விருந்து என்பதனை புதுமை புதுமை என சொல்லியவர் யாருன்னா தொல்காப்பியர். இப்போ இருக்கிற புது கவிதையோட வடிவங்கள் என்னன்னா ஐக்யூ, லிமரிக்கு, லிமரிக்கு, லிமரைக்கு, சென்றியு, குக்கு என நவீன வடிவங்களில் தமிழ் கவிதைகள் பயணிக்க தொடங்குகின்றன. இதுக்கு முன்னாடி மரபு கவிதைன்னு ஒரே வடிவம் தான் இருந்துச்சு. இப்போ இத்தனை வடிவங்கள் கவிதை வடிவத்தில் இருக்குது. அடுத்ததாக புதுக்கவிதை. புதுக்கவிதை நம்ம யா மரபு கவிதைனா என்னன்னா யாப்பிலக்கணத்துக்கு உட்பட்டு இருக்கிற கவிதை தான் இந்த மரபு கவிதை. அப்போது புது கவிதைனா என்னன்னு பார்த்தோன்னா யாப்பிலக்கண வரையறுக்கு உட்படாமல் சுதந்திரமான வெளிப்பாட்டோடும் கட்டற்ற தன்மையோடும் என் இன்றைய புது கவிதை எழுதப்படுகிறது. இப்போ நான் ஒரு விஷயத்தை பார்க்குறேன், பார்த்துட்டு என்னோட வேர்டிங்ஸ்லேயே ஒரு கவிதை எழுதுறேன்னா அது புது கவிதை. அதாவது அசை இத்தனை இருக்கணும், தலை இத்தனை இருக்கணும், இத்தனை அடியில் எழுதணும், இது வெண்பாவோட சவுண்டில் வரணும், இல்லை ஆசிரியப்பாவோட சவுண்டில் வரணும்னு எழுதுனேன்னா அது மரபு கவிதை. இப்போ எனக்கு புது கவிதை எழுதுறது தான் ரொம்ப ஈஸி. நான் ஒரு விஷயத்தை பார்க்குறேன், ஒரு காய்ந்த ஒரு மர கிளையை பார்க்குறேன், எனக்கு என்ன தோணுதோ அதை நான் எழுதுறேன். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். நான் எழுதுனதை இன்னொருத்தர் படித்தாலும் அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். அப்படி எழுதப்படுற கவிதையே புது கவிதை. இந்த புது கவிதையோட வெர்ஷனை துவக்கி வச்சதே யாருன்னா பாரதியார். யாருன்னு பார்த்தோன்னா பாரதியார். பாரதியார் ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. சுவை புதி சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொற்புதிது, சோதிமிக்க நவக்கவிதை. இப்போ புது கவிதையை பற்றி இவரோட பாடல் ஒன்று விளக்கத்தை சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக பாருங்கள், பாரதி தந்த புதுமை. இதில் தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்க்கலாம் வாங்க. பாரதியார் தான் முதன் முதலில் தமிழ் கவிதையில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டவர். முதல் முதல்ல புது கவிதையை எழுதுனது யாருன்னா, தொடங்கி வச்சதே யாருன்னு பார்த்தோன்னா நம்ம பாரதியார் தான். மரபுக்கும் புது கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்தார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எக்ஸாம்ஸில் கேட்க நிறைய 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 வாய்ப்பு இருக்குது. மரபு கவிதைக்கும் புது கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்தவர் யாருன்னா பாரதியார். அடுத்ததாக பாருங்கள், எனக்கே இந்த டீட்டெயில்ஸ் இதை படித்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த டீட்டெயில்ஸை பாருங்கள். பாரதியார் காட்சி என்ற தலைப்பில் எழுதிய கவிதை தமிழ் மொழியில் புதுமையான வடிவத்தில் அமைந்த முதல் வசன வசன கவிதை. புது கவிதை வேற என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரோஸ் போயட்ரி, அதாவது வசன கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எழுதின கவிதையோட பாரதியார் எழுதின முதல் கவிதை எதுனா காட்சி. காட்சி என்னும் தலைப்பில் பாரதியார் எழுதுனா புதுமையான வடிவத்தில் அமைந்த முதல் வசன கவிதையோட டாபிக். இந்த பாடல் நமக்கு தேவையில்லை.
ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த காட்சி இந்த பேரை மட்டும் மறக்கவே மறக்காதுங்க. காட்சி என்ற தலைப்பில் எழுதிய கவிதை தான் தமிழில் புதுமையான வடிவத்தில் பாரதியார் எழுதிய முதல் வசன கவிதை. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் சப்போஸ் கொஸ்டின் எடுத்தேன்னா இந்த கொஸ்டினை கண்டிப்பாக கேட்பேன். அடுத்ததாக பாருங்கள், அந்த பாடல் இதுக்கு முன்னாடி பார்த்தாலும் அதே மாதிரி தீ இனிது நீர் இனிது நிலம் இனிது ஞாயிறு நன்று திங்களும் நன்று வானத்து சுடர்கள் எல்லாம் மிக இனியன மழை இனியது மின்னல் இனிது இடி இனிது கடல் இனிது மலை இனிது காடு இன்று. இந்த கவிதையெல்லாம் பார்த்தோன்னா யாப்பு அல் தொடை அடி சீ தலை அடி இது எதுவுமே இப்படி தான் இருக்கணும், இந்த வெண்பா ஓசையில் வரணும்னு எந்த கட்டுமே இல்லாமல் இந்த யாப்பு இலக்கணத்தோட வரையறைக்கு வரையறைக்கு உட்படாமல் அவரோட போக்கில் அவருக்கு தோன்றதை எழுதுனது தான் இந்த புது கவிதை. இவ்வாறு பாரதியின் முயற்சியில் தமிழில் கட்டற்ற கவிதை வடிவம் பிறந்தது. அடுத்ததா பாரதியாரை பற்றின முக்கிய டீட்டெயில்ஸை பார்ப்போம். மக்களுக்கான பாரதியாரோட அச்சூழலில் மொழியை மக்களுக்கான குரலாக பயன்படுத்த துணிந்தார். அவரோட பாடல், அதாவது தமிழ் பாடல்கள் மூலயமாக அந்த காலத்தில் நம்ம பிரிட்டிஷ்கார்கிட்ட அடிமைப்பட்டிருந்தோம். அப்போ அவருடைய விடுதலை வேட்கைக்கு போராடக்கூடிய பாடல்களை எழுதி மக்களை அவர் நிறைய விஷயத்தில் மோட்டிவேட் பண்ணி கொண்டு போனார். அடுத்ததாக பார்த்தோன்னா இவர் தம் கவிதையில் தேச விடுதலை, பெண் விடுதலை, சமுதாய விடுதலை இம்மூன்றும் பாடுபொருள்கள் ஆயின. பாரதியார் பாடல்களோட பாடுபொருள் எதை முக்கியமாக வச்சு அவர் பாடினார்னு பார்த்தோன்னா பெண் விடுதலை, சமுதாய விடுதலை, தேச விடுதலை, இந்த மூணு விஷயத்தை தான் பாடினார். அடுத்ததாக ரெண்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பாரதியாரை சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி அவர் சொல்கிறாங்கன்னா, நாட்டுப்புற சிந்து இசையின் அடிப்படையில் அமைந்த கவிதைகளை பாடியதனால் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறார். சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி அப்படின்னு பாரதியாரை புகழ்வாங்க. அந்த சிந்துக்கு தந்தைக்கான பொருள் என்னன்னா எனக்கே நீ தான் தெரியும். நாட்டுப்புற சிந்து இசையின் அடிப்படையில் அமைந்த கவிதைகளை அவர் பாடுறாரு. நாட்டுப்புற சிந்து இசையை அடிப்படையான கவிதைகளை பாடியதால் அவர் சிந்துக்கு தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்ததாக பாருங்க, செல்லிதாசன். செல்லிதாசனும் பாரதியார் அழைப்பாங்க. நீங்கள் பதினோராம் வகுப்பு புத்தகத்தில் பாரதியார் பற்றின லெசன் இருக்கும். அதில் இந்த பாரதியாரோட பெயர்கள்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. செல்லிதாசன், பிரெஞ்சுக்கு பெல் பிரெஞ்சு காளிதாசன் அப்படின்லாம் அவரோட புனை பெயர் வச்சு நிறைய கவிதைகள், நிறைய கட்டுரைகள் எழுதியிருப்பார். அதில் ஒன்றான செல்லிதாசன் அவருக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, செல்லிதாசன் கவிதைகளால் அவர் கவரப்பட்டு எப்படி பாரதியின் மேலே கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் பாரதியார் அவரோட பேரை மாற்றி பாரதிதாசனை மாற்றிக்கிட்டாரோ, சுரதா எப்படி பாரதிதாசன் மேலே கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை சுப்புரத்தினதாசன் மாற்றிக்கிட்டாரோ, இவர் செல்லிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிறாரு. ஏன்னா செல்லியோட கவிதைகள் மீது கவரப்பட்டு, அதாவது ஷெல்லியோட கவிதைகள், ஷெல்லின்றவர் ஒரு பெரிய ரைட்டர், அவரோட கவிதைகளால் கவரப்பட்ட பாரதியார் என்னன்னா தன்னுடைய பெயரை செல்லிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிறாரு. இந்த விஷயம் கொஞ்சம் புதுமையாக தான் இருந்துச்சு. எனக்கு செல்லிதாசன்ற டீட்டெயில்ஸ் தெரியும், பேர் தெரியும், ஆனால் எதனால் இந்த பேருன்றது இன்றைக்கி தான் தெரியும். இந்த சிறப்பு தமிழ் புத்தகத்தில் நிறைய விஷயம் டீட்டெயில்ஸாக இருக்குது, படிக்கவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் படித்து பாருங்கள். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது படிங்க. இதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுக்காது கொடுக்காதீங்க. நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் மார்க் பண்ணி தரேன், அதை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. ஃப்ரீ டைம் இருந்தால் மட்டும் மொத்தத்தையும் வாசித்து ஒரு டைம் வாசித்து பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அடுத்த வாரத்தில் பாரதிதாசனோட காலம், எழுத்து காலம், அடுத்ததாக வானம்பாடி காலம், இந்த மாதிரி விஷயத்த அடுத்த வீடியோவில் ஒரு வீடியோ அடுத்த வாரத்தில் பார்த்தோன்னா இந்த லெசனை முடிக்க ட்ரை பண்ணுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இன்றைக்கி இதுவே போதும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் கிளாஸ், இன்றைக்கி இதுவே போதும்னு நினைக்கிறேன். கவிதைகளை சார்ந்த நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கும் மகிழ்ச்சி, படித்ததில் எனக்கும் உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. அதுக்கு முன்னாடி சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.